ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் பலஸ்ருதி. சசுராசுரகந்தர்வம் க்ஷயக்ஷோரகராட்சசம் ஜகத்வசே வர்த்ததேதம் கிருஷ்ணஸ்ய சசசராச்சரம். தேவர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், நாகர்கள், ராட்சசர்கள் இவர்களுடன் கூடியதும் அசைவதும் அசையாததுமான இவ்வுலகம் கிருஷ்ணருடைய வசத்தில் உள்ளது. இந்திரியாணி மனோபுத்தி சத்வம் தேஜோ பலம் த்ருதிகி வாசுதேவாத் மகான் யாகோ க்ஷேத்ரம் க்ஷேத்ரங்க ஏவ ச. இந்திரியங்கள், மனம், புத்தி, சித்தம், கூர்மை, பலம், தைரியம், தேகம், ஜீவன் எல்லாமே வாசுதேவ மயம் என கூறுகின்றனர். சர்வகாமானாமாச்சார பிரதமம் பரிகல்பதே ஆச்சார பிரபவோ தர்மோ தர்மஸ்ய பிரபுரச்யுதஹ. சாஸ்திரங்கள் அனைத்திற்கும் ஆச்சாரமே முதலாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆச்சாரத்தை பிறப்பிடமாக கொண்டது தர்மம். தர்மத்திற்கு பிரபு அச்சுதர். ருஷய பீதரோ தேவ மகாபூதானி தாதவக ஜங்கமா ஜங்கமம் சேதம் ஜகன்னாராயணோத்பவம். ரிஷிகள் பித்ருக்கள், தேவர்கள் பஞ்சமகா பூதங்கள், தாது பொருட்கள் ஜங்கம ஸ்தாவரங்கள் ஆகிய இந்த உலகம் யாவும் ஸ்ரீமன் நாராயணனிடமிருந்து தோன்றியது. யோகா ஞானம் ததா சாங்கியம் வித்யா சில்பாதிகர்ம ச வேத சாஸ்திராணி விஞ்ஞானம் ஏதத் சர்வம் ஜனார்தன. யோகம் ஞானம், சாங்கியம் வித்தைகள், சிற்பம் வேதங்கள் சாஸ்திரங்கள், விஞ்ஞானம் இவை அனைத்தும் ஜனார்தனரிடமிருந்து தோன்றியவை.